Jungle. Audio Jungle.
பாஜகவில் இணைகிறார செங்கோட்டையன்? துணை ஜனாதிபதி ஆன சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்து செங்கோட்டையன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் எந்த இடத்திலும் அதிமுக என குறிப்பிடவில்லை. மேலும் மோடி உலகத் தலைவர்களில் முதன்மையானவர், அமித் ஷா இரும்பு மனிதர் என புகழ்ந்துள்ளார். இபிஎஸ் உடனான மோதலுக்குப் பிறகு அமித் ஷா உள்ளிட்ட பாஜக தலைவர்களை சந்தித்து பேசிய செங்கோட்டையன், அக்கட்சியில் இணைகிறார என்ற கேள்வி எழுந்துள்ளது. பலிகடவாகும் அரசு பள்ளிகள். திருச்சியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளிக்கு விடுமுறை அளித்து அங்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்தப்பட்டதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவின் விளம்பர நாடகங்களுக்கு அரசு பள்ளிகள் கூட பலிகடா ஆக்கப்படுவதாக கூறி வன்மையாக கண்டித்துள்ளார். மேலும் பள்ளிக்கு விடுமுறை அளித்து திமுகவின் விளம்பர நிகழ்ச்சிகள் நடத்தும் அளவுக்கு அதிகார துஷ்பிரயோகம் நடைபெறுவதாகவும் சாடியுள்ளார். விஜயகாந்த் வீட்டில் துயரம், பிரேமலதா கண்ணீர் அஞ்சலி. விஜயகாந்தின் உடன் பிறந்த சகோதரி விஜயலட்சுமி உடல் நலக்குறைவால் நேற்று காலமானார். அவரது உடலுக்கு மாலை அணிவித்து பிரேமலதா, விஜய பிரபாகரன் உள்ளிட்டோர் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். மேலும் அவரது உடலுக்கு முக்கிய அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்திய பிறகு சொந்த ஊரான மதுரையில் இன்று மாலை இறுதி சடங்கு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.